அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு நல்ல பதிவு தான். எல்லா மனிதர்களும் வந்து என்ன சொல்லலாம்னா, குரு என்ற கிரகத்தோடைய ஒரு அற்புதமான ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த குரு என்று சொல்லக்கூடிய அற்புதமான கிரகத்துடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டால் இந்த ஜாதகத்தில் வந்து முழுமையான முழு முதற் சுபர் வந்து குரு தான். குருவை வந்து வேறு மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா காலபுருஷனுடைய 9ஆம் இடமே குரு தான். அப்போ காலபுருஷனோட 9ஆம் இடத்துல தான் கஜானா இருக்கிறது, முழுமையாகவே கஜானா இருக்கிறது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த குரு வந்து என்ன சொன்னால் பெரும்பணத்திற்கு அதிபதி. இந்த பெரும்பணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, குருவோடு எந்த கிரகம் சேர்கிறதோ, குருவோடு எந்த கிரகம் சேர்கிறதோ அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா யோகத்தை கொடுக்கும். ஆனால் வந்து ஒரு பெரும்பணக்காரன் என்று சொல்லக்கூடிய குருவோடைய பார்வையிலோ குருவோடைய செயற்கையிலோ குருவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தார், குருவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவன் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரும் தனக்காரனாக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் 100% உண்டு. அதை வந்து என்ன சொன்னான்னா அவன் வந்து ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்குன்னா அதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா செயல்படுத்தணும். அதை செயல்படுத்தாமலே நம்ம வந்து உட்காந்துருக்கக்கூடாது. இப்போ வந்து என்ன சொன்னால், குருவின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது என்று சொன்னால் மனைவி வந்த பிறகு யோகம். இப்போ மனைவி வந்த பிறகு யோகம் அப்படின்னா வந்து மனைவியை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை தெரியணும். அந்த அந்த பார்வையில் இருக்கின்ற கிரகத்தை நாம் வந்து எவ்வளவு அனுசரணையாகவும் அன்பாகவும் வைத்து கொண்டால் பொருளாதார வளர்ச்சியில் வந்து மனைவி வந்த பிறகு அந்த மனைவி இருக்கிற வரை, அந்த மனைவியுடைய காலம் முடிகின்ற வரைக்கும் நீங்கள் யோகசாலி தான். இது உண்மையா என்று சொன்னால் கண்டிப்பாக உண்மை. குருவின் பார்வையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எனக்கெல்லாம் 3 கிரகம் இருக்குது. இதை நம்ம வந்து பரீட்சித்து பார்த்த பிறகு அந்த வீடியோலாம் போடுறோம். சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சந்திரன் இருக்கார், சனி இருக்கார். அப்போ சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது அரசாங்க வருமானம் என்பது உண்டு. அரசாங்க வருமானம் என்பது உண்டு. சூரியன்னா அரசாங்க வருமானம், சுக்கிரன்னா மனைவி மூலமாக வருமானம் உண்டு. சனியை பார்க்குறார், சனி மூலமாக தொழிலில் நல்ல வருமானம் உண்டு. சந்திரனை பார்க்குறார், பேச்சால் வருமானம் உண்டு. சந்திரன் பேச்சுக்கு அதிபதி.
சந்திரன் பேச்சுக்கு, அப்போ பேச்சால் வருமானம் உண்டு. அப்போ இதை பூரா நம்ம வந்து செயல்படுத்தணும். நம்ம செயல்படுத்தாமல் வந்து என்ன சொல்லணும், எந்த ஒரு பொருளையும் ஒரு செல்ஃபோனே வாங்கியிருக்கேன்னா அந்த செல்ஃபோனை வந்து என்ன சொல்லணும்னா வந்து சார்ஜ் ஏற்றி வந்து என்ன சொல்லணும்னா வந்து நமக்கு ஒரு நம்பருக்கு அதை க்ரியேட் பண்ணி அதில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் அந்த செல்ஃபோன் என்ன சொல்கிறோன்னா நமக்கு வந்து என்ன சொல்லணும் பலன் கொடுக்கும். அப்போ நம்ம பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னோன்னா குருவோடு சேர்ந்த கிரகங்கள், குரு பார்க்கின்ற கிரகத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா ஆக்டிவேஷன் பண்ணணும். அது என்ன காரகத்துவ உறவோ அந்த காரகத்துவ உறவிடம் வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் அன்பாகவும் அனுசரணையாகவும் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வந்து கண்டிப்பாக உண்டு. இதில் மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி சுக்கிரன் வந்து சிறுபணத்திற்கு அதிபதி. அப்போ சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சிறுபணத்திற்கு அதிபதியோடைய பார்வையில் யார் உட்கார்ந்துருக்கா? ஏன்னா அவருக்கு ஒரே பார்வை தான் உண்டு, ஏழாவது பார்வை தான் உண்டு. அந்த ஏழாவது பார்வைக்குண்டான அருட்கடாட்சம் வந்து யாருடைய எந்த கிரகத்திற்கு விழுந்திருக்கிறது என்று சொன்னால் அதையும் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணலாம். அதையும் ஆக்டிவேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன செய்யும், இந்த இரண்டு கிரகங்கள் தான் சிறுபணம் பெரும்பணத்திற்கு உண்டான ஆதிபத்தியம் உடையவர்கள். இவர்களுடைய பார்வையில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தை தயவு செய்து அந்த காரக உறவுகளிடம் நீங்கள் அன்பாக நடந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதற்கடுத்து இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரி பேங்க்குகளில் வந்து என்ன சொன்னால் நம்ம அக்கௌண்ட் வச்சுக்கிறோம் அப்படின்னு வந்து எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டது தான். அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதற்கு காலங்கள் வரணும். எல்லாத்துக்குமே வந்து என்ன சொன்னால் ஒரு காலம் வரணும். காலம் வராமல் நம்ம எதையுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செயல்படுத்த முடியாது. அப்போ காலம் வராமல் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம அந்த காலம் வரும்போது தான் அதற்குண்டான உந்துதல் சக்தி மனிதனுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுடைய யோகக்காரன் யார் என்று பாருங்க. எல்லாருக்கும் யோகக்காரனை பற்றி தெரியும். அந்த யோகக்காரன் யாரோ அந்த கிரகத்திற்குண்டான காரத்துவம் உள்ள பேங்க் தான் நம்ம யூஸ் பண்ணணும். யோகக்காரன் யார்? யோகக்காரனை என்ன சொல்லலாம்னா வந்து 9 கிரகங்கள் தான் யோகம் வரும். மொத்தம் ஒவ்வொரு கிரகத்திற்கு வந்து மும்மூணு யோகங்கள் உண்டு. அந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் மும்மூணு, சூரியனுக்கு 3 யோகம், சந்திரனுக்கு எல்லா கிரகத்துக்கு கேது முதல் கொண்டு என்ன சொல்கிறான்னா 9 3 27 யோகம். அப்போ எந்த யோகமாக இருந்தாலும் யோகத்துக்கு உண்டானவன் ஒருவன் தானே. இப்போ ஒருத்தர் சிவநாம யோகத்தில் பிறந்திருக்காரு, பிருதிநாம யோகத்தில் போய் பிறந்திருக்காரு, விருத்திநாம யோகத்தில் போய் பிறந்திருக்காரு. இவர்களுக்கு எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா புதன் தான் யோகக்காரன். அப்போ இந்த யோகக்காரன் யாரோ அந்த ஆதிபத்தியமுடைய பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இது ஒரு என்ன சொன்னான்னா வந்து கேலி கூத்து மாதிரி தெரியும், இது உண்மையானா உண்மைதான்.
அப்போ அந்த உண்மை என்பது என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து என்ன பரீட்சித்து பார்க்கும்போது தான் அதோடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, சூரியன் யோகக்காரனாக வந்தால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்டேட் பேங்க், அதாவது தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள் தான். தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள், அதாவது அரசாங்கத்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் முக்கியமாக சூரியன் யோகக்காரனாக வந்தாலும் செவ்வாய் யோகக்காரனாக, ஏன்னா ரெண்டு பேருமே இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த காரகத்துவம் தான், அரசு காரகத்துவம் உடையவர்கள். அப்போ அந்த அரசு காரகத்துவம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா State Bank India, State Bank of India முதல்ல வந்து சூரியன் செவ்வாய், இந்த சூரியனும் செவ்வாயும் வந்து உங்களுக்கு யோகக்காரராக வந்துவிட்டால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 1000 ரூபா பேலன்ஸ் இருக்கிற அளவுக்கு வராது, நல்ல பேலன்ஸ் நிற்கும், நல்ல பேலன்ஸ் நிற்கும். அதில் மாற்று கருத்தே வந்து என்ன சொன்னான்னா கிடையாது. அதற்கடுத்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய யோகக்காரனாக வந்தாலும், சுக்கிரன் உங்களுக்கு யோகக்காரனாக வந்தாலும், சந்திரன் வந்து உங்களுக்கு யோகக்காரனாக வந்தாலும், சுக்கிரன் உங்களுக்கு யோகக்காரனாக வந்தாலும், சந்திரன் வந்து உங்களுக்கு யோகக்காரனாக வந்து, ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன ஆட்சி வருகின்ற இடமும் சுக்கிரனுடைய வீட்டில் தான் வந்து சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன சொன்னான்னா லட்சுமி விலாஸ் பேங்க்கில் வந்து என்ன சொன்னான்னா அக்கௌண்ட். சுக்கிரனும் சந்திரனும் யோகக்காரனாக வருகின்றவர்கள் லட்சுமி விலாஸ் பேங்க்கு, அதாவது என்ன சொல்கிறான்னா லட்சுமி பெயருடைய ஆதிபத்தியமுடைய பேங்க்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவது நம்மளுடைய பொருளாதாரத்தின் வலிமையை வந்து கண்டிப்பாக கூட்டிடும். புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் நமக்கு யோகக்காரனாக வந்தாலோ குரு யோகக்காரனாக வந்தாலோ நீங்கள் கரூர் வைசியா பேங்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. புதனும் குருவும், புதன் வந்து உங்களுக்கு யோகக்காரனாக வந்தாலும் சரி தான், குரு உங்களுக்கு யோகக்காரனாக வந்தாலும் சரி தான், நீங்கள் கரூர் வைசியா பேங்க்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. இதை வந்து கண்டிப்பாக செய்யணும். இப்படி செஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இது வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக, யோகத்தை என்பதை விட ஒரு ரொட்டேஷன் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக இருக்கும். இதற்கு உத்தரவாதம் தரலாம். ரொம்ப வந்து என்ன சொல்கிறேன்னா பேங்க்கே நம்ம போகாத அளவுக்கு என்ன சொன்னாலும் ஏதோ இருக்குது அக்கௌண்ட் ஒன்று இருக்குது, ஒரு 2000 ரூபா பேலன்ஸ் கிடக்கு சார் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இதை தைரியமாக செய்யலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வணிகர்கள் அதிகமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கிறது மெர்கண்டைல் பேங்க். அப்போ சனி என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து சனி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து என்ன சொன்னால் உச்சமாகின்ற இடம் வந்து எங்கே வந்து என்ன சொன்னால் சுக்கிரன். சுக்கிரன் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து பொதுவாக கடை வீதி. துலாத்தில் வந்து சனி உச்சமாவதனால் கடை வீதி. இவங்க எல்லாமே வந்து என்ன சொன்னால் பெரும்பாலும் என்ன சொன்னால் மெர்கண்டைல் பேங்கில் தான் வந்து அக்கௌண்ட். அப்போ சனி யோகக்காரனாக வருகின்றவர்கள், சனி யோகக்காரனாக வருகின்றவர்கள் நீங்கள் மெர்கண்டைல் பேங்கில் வந்து அக்கௌண்ட் வைக்கலாம். மெர்கண்டைல் பேங்கில் வந்து அக்கௌண்ட் வைக்கலாம். ராகு யோகக்காரனாக வருகின்றவர், ராகு யோகக்காரனாக வருகின்றவர்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்கில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். ஐசிஐசிஐ பேங்கில் வந்து என்ன சொன்னால் ராகு யோகக்காரனாக வருகிறவர்கள் ஐசிஐசிஐ பேங்கில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் அக்கௌண்ட் வைப்பது நல்லது, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா கேது வந்து என்ன சொல்கிறான்னா துருவநாம யோகத்திற்கெல்லாம் வந்து கேது யோகக்காரனாக வருகின்ற நபர்கள் எப்பயுமே என்ன சொல்கிறான்னா வந்து கேது போல யாருன்னு சனி போல ராகு, கேது போல செவ்வாய். அப்போ வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவுள்ள இந்த கேது என்ன சொல்கிறான்னா சூரியன் உச்சமாவது எந்த நட்சத்திரத்தில்? கேதுவோடைய நட்சத்திரத்தில் தான். அப்போ கேது யோகக்காரனாக வருகின்றவர்கள் நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க், தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள், ஸ்டேட் பேங்க் வந்து இதில் நம்பர் 1, சென்ட்ரல் பேங்க்கு இவங்கெல்லாம் தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கியாக இருந்தாலும் ரொம்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதிகமாக வந்து ஸ்டேட் பேங்க்கு என்பது வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஹெட்டு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா கேது உங்களுக்கு யோகக்காரனாக வருகின்றவர்கள் சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அக்கௌண்ட் வைங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கருத்துக்கோவையாக நம்ம எடுத்து சொல்கிறோம். கண்டிப்பாக இதற்கு வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து ஒரு மதிப்பு என்பதை நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. கண்டிப்பாக வெற்றி உண்டு. அந்த வெற்றியை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து தாராபலன் உள்ள நாளில் ஒரு வேலையை செய்ய போகிறோம்னா நமக்கு தாராபலன் உள்ள நாள், அல்லது என்ன சொன்னா உங்களுடைய யோகம் என்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறதோ அந்த யோக நாளில் இந்த பேங்க்கில் போய் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க.
ஏன்னா நம்மளுடைய யோகம், ஒரு மனிதன் யோகக்காரன் யோகமானவன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய யோகங்கள் மாதம் ஒரு முறை வரும் அல்லவா, அந்த யோகத்தில் போயே வந்து நான் அன்னைக்கு காலையிலே வந்து 10 மணிக்கு போயிருங்க. என்னென்ன முதல்ல ப்ராசஸ் கேட்டு வந்துடுங்க, எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போங்க. அன்னைக்கு வந்து என்ன சொன்னால் அது அக்கௌண்ட் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய யோகத்தில் அந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிடணும். அன்றைய நாளில் சைன் விழுந்துடணும், அந்த மேனேஜரோட சைனு எல்லாமே விழுந்துடணும். அதில் எவ்வளோ அக்கௌண்ட்டில் நம்ம போடணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும் இல்லையா? முதல்ல போடும்போது உங்கள் யோகக்காரனுடைய நம்பர் சூரியன்னா 10,000, சந்திரன்னா 11,000, சுக்கிரன்னா 6,000, ராகுன்னா வந்து என்ன சொன்னா 4,000, கேதுன்னா 7,000, செவ்வாய்னா 9,000, சனினா வந்து 8,000. அப்போ சூரியனுக்கு 10,000, சந்திரனுக்கு 11,000, செவ்வாய்க்கு 9,000, புதனுக்கு 5,000, சுக்கிரனுக்கு 6,000, சனிக்கு 8,000, ராகுவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4,000, கேதுவுக்கு 7,000. அவ்வளோதான். இந்த அமௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ணணும். ஒட்டுமொத்தமாக நான் 1000 ரூபா தான் சார் போட்டு வந்தேன் அப்படின்னு என்றைக்கு பேலன்ஸ் வந்து என்ன சொல்கிறேன்னா எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா அதிலே ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் வந்து என்ன சார் பேலன்ஸ் 1000 ரூபா விட்டுட்டு எடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய பேலன்ஸ் என்பது என்ன சொல்கிறேன்னா நான் சொன்ன தொகை இது அப்படியே இருக்கணும். இதற்கு மேலே தான் உங்களுடைய ரொட்டேஷன் ஆஃப் வியூகம் வந்து கொண்டே இருக்கணும். அப்போ தான் அது ஆக்டிவேஷன் ஆகணும். ஆக்டிவேஷன் ஆகும் என்ன சார் 1000 ரூபா தான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உங்களுடைய மினிமம் பேலன்ஸ் சூரியனா 10,000, சந்திரனா 11,000, செவ்வாயா 9,000, ராகுவா 4,000, புதனா கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5,000, குருவா 3,000, குருவுக்கு 3,000. ஓகே, இத்தனை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தினீங்கன்னா 100% என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியும். இதெல்லாம் வந்து இந்த கால்குலேஷனை வந்து நம்ம மாற்றக்கூடாது. கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய யோகத்தின் நாளில் நீங்கள் இதை செய்தீர்கள் என்று சொன்னால் இதான் ஒவ்வொருத்தரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய வந்து பேங்க்கு. இதை செயல்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா சிறப்பாக இருக்கும் என்று கூறி இந்த குருவோடைய சேர்ந்த கிரகங்கள், சுக்கிரனுடைய சேர்ந்த கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள். அதெல்லாம் 100% உண்மையான உண்மைதான், உண்மைதான், 100% உண்மை. நல்லா பண்ணணும். அப்போ நம்ம ஜாதகத்தை நம்ம தான் இயக்கணும். அது தானாக இயங்கணும் இயங்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா வந்து நம்ம இயக்கணும். இயக்கும்போது அது நல்ல வேலையை செய்து கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.